Mahanadi சீரியலில் இப்போது வந்துட்டு போயிட்டு நிவின் வந்து சொல்கிறாரு, காவேரியோட குடும்பம் இங்கே தான் இருக்க போகிறாங்க ரெண்டு நாள், தயவுசெய்து அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி எதுவும் பேசாதீங்க, திட்டாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, வேறு என்ன பண்ணி தொலைகிறது அப்படின்னு நினைக்கிறாங்க ஜெயா. ஸோ இப்போ வந்து ரொம்ப பவ்யமாக பேசிகிட்டு இருக்காங்க சாரதா. இங்கே பாருங்கள், நாங்கள் எவ்வளோ சொன்னோம், நிவின் தான் கேட்கல, ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம், உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்காது அப்படின்னு சொல்ல, தொல்லை இருக்காதா, வேறு என்ன பண்ணி தொலைகிறது, இருந்து தொலைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து ஜெயா சொல்ல, உடனே வந்து இதுக்கு சாரதா வந்து இதுக்கு திட்டியே இருக்கலாம், எப்படி மூஞ்சியை வச்சுட்டு எப்படி பேசிட்டு போகிறாங்க பார்த்தியா அப்படின்ட்டு ஒரு பக்கம் அவங்களுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. உடனே பரவாயில்ல, இதை பேசுனதே பரவாயில்ல, இதுக்கு மேலே பேசாமல் விட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் பேச எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு ரெண்டு நாள் தானே, அதுக்கு மேலே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க ஒரு பக்கம் வந்து நிவினோட அம்மா. இப்போ போயிடுறாங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறமா வம்பிழுக்கிறதுக்காக ஜெ காவேரியை பார்த்து வம்பிழுக்கிறதுக்காக ஒரு பக்கம் வந்து நிவினோட அம்மா வராங்க. என்ன காவேரி, என்ன இந்த மாதிரி உன்னோட புருஷன் துரத்தி விட்டானாமே, அவ்வளோதானாமே அப்படிங்கும் போது, இங்கே பாருங்கள் என்ன இப்போ தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க ஒரு பக்கம் காவேரி. இல்லை அதுவும் புருஷன் கூட சொல்ல முடியாது, ஒரு வருஷம் கான்ட்ராக்டில் தானே கல்யாணம் பண்ணியிருக்கான், என்ன உலகத்தில் இல்லாத அதிசயமாக இருக்குது, ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கனால புருஷன் கூட சொல்ல முடியாது, இந்த மாதிரி கூத்தெல்லாம் இங்கே தான் நடக்குது, அவன் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு எனக்கு தெரியாதா, என் பிள்ளையவே மிரட்டி தானே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டான், ஏதோ என் பிள்ளைய கல்யாணம் பண்ணனால அவங்க அம்மா அப்பாவை அவங்க அம்மாவையாவது இங்கே வச்சுக்கலாம், தேவையில்லாமல் எதுக்கு அவ கூட பிறந்தவங்களெல்லாம் எதுக்காக நான் இங்கே வச்சுக்கணும் அப்படின்னு. இங்கே பாருங்கள், தேவை என்ன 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 வேணால் என்னை பற்றி பேசலாம், ஆனால் என்னை புருஷனை பற்றி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, அந்த தகுதியே உங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் கேட்டுட்டு யமுனா வேணால் பேசாமல் இருக்கலாம், நான் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. ரெண்டு நாள் தானே, அதுக்குள்ளே நாங்கள் இந்த வீடை வந்து காலி பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கும்போது, நீ புருஷன் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, அவர் கட்ட தாலி என்னோட கழுத்தில் இருக்குது, அப்போ அவர் புருஷன் தான் எனக்கு, அதனால எதுவும் பேசாதீங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா பிடிச்சி காவேரி வாங்கி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நிவினோட அம்மா போயிடுறாங்க. அப்போ ரொம்பவே அழறாங்க காவேரி, மனசை கஷ்டப்பட்டு, ஏங்க இப்படி பண்ணீங்க, என்னை ஏன் வந்து விட்டீங்க, நான் நான் வந்து இவ்வளோ தூரம் நான் வெளியில் வரும்போது நீ போகாத காவேரி, நீ ஏன் என்னை வந்து இது பண்ணுறீங்க, பாருங்கள் உங்களை பற்றி என்னெல்லாம் பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு நினச்சி காவேரி ஒரு பக்கம் வந்து ரொம்பவே கதறி அழ. ஸோ இன்னொரு பக்கம் வந்து அம்மா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு போகும்போது, வேணாக்கா அம்மா கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஒரு பக்கம் நர்மதா வந்து அம்மாவே ஏற்கனவே டென்ஷனில் இருக்குது, இதெல்லாம் சொன்னால் இன்னும் டென்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்ல, ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இது மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.